ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மிதுன ராசியில் பிறந்தவர்களில் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் ஜெயித்திட முடியாது. பொதுவாகவே புதனுடைய சப்போர்ட் இருக்கக்கூடியவங்க மதிநுட்பம் கொண்டவங்க, அதாவது புக்தி கூர்மை உரியவர்கள். அந்த புதனுடைய வீடான மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக புத்தியாலவே தன்னுடைய காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய ஜாதகத்தில் புதன் வலு பெற்றுட்டார்னாவே அவங்கள அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து ஏமாத்திர முடியாது. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுப்பாங்க. எப்போவுமே எதிலுமே யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. முன்பின் நிகழ்காலம் மூன்றையுமே வந்து அறிந்து செயல்படக்கூடிய திறன் வாய்ந்தவர்கள். எந்த சூழ்நிலையிலும் அவசரப்பட மாட்டாங்க. நிதானமாக தெளிவாக எதுக்குமே காலமறிந்து செயல்படுவாங்க. இப்போ இவங்க கூட நீங்கள் சண்டை போடுறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் கூட மாஞ்சிட்ருக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணிகிட்ருக்க மாட்டாங்க. கப்புன்னு விலகி போயிட்டே இருப்பாங்க. அவங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி உங்களுக்கு சரியான பதிலடியாக இருக்கும். அவங்களுடைய முன்னேற்றம் தான் உங்களுக்கு சரியான பதிலடி. உங்கள் கூட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது அவங்களுடைய வேலை கிடையாது. அவங்களுக்கு புத்திசாலித்தனம் தெரியும். உங்கள்கிட்ட மாஞ்சிட்டு தன்னுடைய நேரத்தை வீணாக்கணுன்ற எண்ணம் இருக்காது. தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய வெற்றி உனக்கு சரியான பதிலடியாக இருக்கும் அப்படின்றத உணர்வாங்க. இந்த ராசியில் பிறப்பெடுத்தவங்க எப்போவுமே புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க. சிறிதளவாவது மறைமுகம் இருக்கும். அதாவது வெளிப்படையாக எதையும் செய்ய மாட்டாங்க. எவ்வளோ பெரிய வளர்ச்சியை கூட மறைமுகமாக தன்னுடைய செயல்பாடு இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. வெற்றி பெறணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா, ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா, நீங்கள் என்ன போட்டு தடுத்தாலும் இவர்களை தடுக்க முடியாது. தடுக்க முடியாத காட்டாறு. மிக வேகமான செயல் சிந்தனை திறன் கொண்டவங்க. எப்போவுமே வந்து நல்லது செய்யணுன்ற எண்ணம் ஒரு பக்கம் இருக்கும், தனக்குன்ற ஒரு எண்ணமும் இருக்கும். சுயநலமும் இருக்கும், பொது நலமும் இருக்கும். இரண்டும் கலந்தவர்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் பச்சுவந்தி குணம் மிக்கவர்கள். வாழ்க்கையில் தான் வெற்றி பெறணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அதாவது எதிரியை கூட கூட வந்து நட்பு வச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சால் தாராளமாக செய்வாங்க. அவங்களுக்கு ஜெயிக்கணும், அவங்க இலக்கை அடையணும், அவ்வளோதான். அதில் எதிரி நண்பன்லாம் ஒரு விஷயமே கிடையாது. தன்னுடைய முயற்சியினால் வெற்றி பெறுவாங்க. புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பாங்க. எப்போவுமே சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றி அதன் மூலம் வாழ்வியலில் வெற்றி பெறுவாங்க. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த நிலையிலும் தோல்வியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. தோல்வின்றது இவங்களுக்கு கிடையாது. இவங்க கூட பேசி அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து ஜெயிச்சிட முடியாது. அந்த அளவுக்கு பேச்சு திறன் உள்ளவர்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. எப்போவுமே பயணங்களை மேற்கொள்கிறத பிரிய பிரியப்படுவாங்க. பயணங்களை அதிகமாக விரும்புவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கணுன்ற எண்ணம், தேடல், ஆர்வம், ஒரு சுறுசுறுப்பு, ஒரு விதமான உத்வேகம் எப்போவுமே இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் இந்த ராசியில் பிறப்பெடுத்தவங்க இயல்பாக இந்த மாதிரியான இன்னும் பலவிதமான குணாதிசயங்கள் புதைந்து காணாது. அந்த அளவுக்கு புதை புதைந்தது போல் ஒரு அமைப்பு. எப்போவுமே வேகம் நிறைஞ்சவங்க, எதுலுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுவாங்க. காற்று ராசி அது. அதனால் எப்போவுமே காற்று மாதிரி ரொம்ப வேகமாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா அவங்க முடிச்சிருவாங்க. அவங்க நினச்சிட்டாங்கன்னா முடிஞ்சது. அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பகச்சிக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் தனி சிறப்புகள் என பல விதத்தில் ஒன்றுக்கொன்று சளைச்சது கிடையாது. எல்லாமே பலம் வாய்ந்தது தான். அதாவது எந்த சூழ்நிலையிலுமே பலம் பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதனால் மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராசியில் பெறப்படுத்தவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வெற்றி பெறணுன்ற அந்த ஒரு வேகம் வெறி இருக்கும். எப்போவுமே தோல்வி ஏற்றுக்க மாட்டாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்கள நண்பர்களாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே அவர்களுடைய பக்கபலம். ஆனால் முழுமையாக நம்பிடவும் முடியாது. இவங்களை பொறுத்த அளவுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்க. அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், தன்னை காப்பாற்றிக்கணும். எந்த சூழ்நிலையிலுமே உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு ஆபத்துன்னு வந்துட்டு போது தனக்கு மிஞ்சியது தாங்க தான தர்மம் அப்படின்ற ஒரு டைப்புக்கு டக்குன்னு மாறுவாங்க. இவங்கள நண்பராக வச்சுக்கலாம். ஆனால் இவங்கள முழுமையாக நம்பினீங்கன்னா கடைசியில் காலவாரிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பச்சோந்தித்தனம் நிச்சயமாக இருக்கும். தனக்கு தாங்க முத தன்னை நிறைவுபடுத்திக்கிட்டு தான் மற்றவங்களுக்கே. ஆனால் நல்லது செய்கிற மாதிரியான ஒரு தோற்றம், பெரிய மனிதனான ஒரு தோற்றம் நல்லது. அதாவது பார்க்கறதுக்கு அந்த தோற்றம் நல்லா மெனுக்கா மெடுக்காக தெரிவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த சிந்தனை ஓடிட்டு தான் இருக்கும். அது இவங்களுடைய இயல்பு. ஆனால் எப்போவுமே ஒரு உதவி செய்கிறாங்கன்னா அதை கரெக்டாக இருக்கும். அவங்க செய்கிற விஷயங்களில் குறை சொல்லிட முடியாது. பர்ஃபெக்டாக செய்வாங்க. அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப பிரமாதமாக செயல்படுவாங்க. அதனால் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு இன்னும் ஏராளம். இன்னும் மிதுன ராசி பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு டைப், மிதுன ராசி ஆண்களை பார்த்திங்கன்னா அது ஒரு டைப்பாக இருப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவாக ஜென்ரலாக பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த காணொலிகளில் நிச்சயமாக நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அது ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.